துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னோட வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்தாலுமே அதை பற்றி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் என்றைக்குமே கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், நாங்கள் எப்படிம்மா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியுங்க. ஆமாங்க, இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காணாமல் போக போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய மனசில் சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போன போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாருமே உங்களை தேடிக்கிட்டு வர போகிறாங்க. புதுசாக நிலம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையே அருமையாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய நுண்ணறிவாலும் சாமர்த்தியமான பேச்சாலும் நாடி வருபவருக்கு இயன்ற உதவிகளை செய்யறதுல நீங்கள் வல்லவர்களாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை அள்ளி தரப்போகுதுங்க. இது வரைக்கும் பல விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஒதுங்கி இருப்பீங்க. ஆனால் இனி வெளிச்சத்துக்கு வரப்போறீங்க. எங்கே போனாலுமே உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுதுங்க. வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் எல்லாமே உங்கள் கையில் உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. தந்தையோடு இருந்த மனக்கசப்பு நீங்க போகுது. தாய் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. பணவரவு அதிகரிக்க போகுது. எதிர்பார்ப்புகள் விலக போகுதுங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. எல்லா கோர்ட்டு வழக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு குடியேற வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. மகனுக்கு தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருந்த திருமணம் இப்போ கூடி வரப்போகுதுங்க. மகளுக்கு நல்ல வரன் அமைய போகுது. வீடு கேட்டுட்டு இருந்த வங்கி கடன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்க போகுது. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க.
தோற்று தோற்று பொலிவு, தோற்றம் பொலிவு ஏற்பட போகுதுங்க. தயக்கம், தடுமாற்றம் எல்லாமே நீங்க போகுது. கையில் பணம் புரள போகுது. வருங்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்க போகிறீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேச போகிறீங்க. எதிர்பார்க்காத வகையில் பண வரவு வரப்போகுது. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரப்போகுது. செய்யற தொழிலிருந்து வந்த கடின நிலைகள் மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாது. நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்குத்தடை இல்லாமல் நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறாங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரங்க கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க நீதி, நேர்மை, தர்மம் போன்றவற்றை உயர்த்தி பிடிப்பாங்க. சுக்கிரன் அதிபதியாக இருந்தாலுமே வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல தடைகள் இருக்கலாங்க. நுண்ணறிவு பேச்சில் சாதுரியம் கொண்ட இவங்க மற்றவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வாங்க. கஷ்ட நஷ்டங்களை தாங்கி மற்றவங்களை சீரும் சிறப்போடு வாழ வைக்கக்கூடியவங்க. தங்களை குறைவாக மதிப்பிடும் இவங்க நேர்மையானவங்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால துலாம் ராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் நீங்கி துணிச்சலோடு பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. குருவோட உச்ச வீடு புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டுக்கு செல்லும் பெண்ணின் மகிழ்ச்சியை போன்றதுங்க. இந்த பயிற்சியால் குடும்பத்தில் ஒற்றுமை, திருமண வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அன்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, அரசு உதவி எல்லாமே கிடைக்கும். தனியார் துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உழைப்பை மதித்து பாராட்டுவாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க. வியாபாரத்தில் தடைகள் நீங்கி வளர்ச்சி ஏற்பட போகுது. பணவரவு அதிகரித்து பழைய கடன்கள் அடைக்க வாய்ப்பு கிடைக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றுக்கு சொத்து சேருங்க. முதலீடுகள் மூலம் லாபம் பெருகும். வெளிநாட்டில் வேலை, கல்வி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வியில் வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. ஆரோக்கியம் மேம்படும், மன அழுத்தம் குறையும். ஆண்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, பெண்களுக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகுங்க. குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு நல்ல பலன்களை தரப்போகிறாங்க. விவசாயிகள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், உத்தியோகத்தில் இருக்கவங்க, மாணவர்கள் என அனைவருமே இந்த குரு பெயர்ச்சியை சாதகமான பலன்கள் தரப்போகுதுங்க. வியாழக்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணுங்க. விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை அணியுங்க. விஷ்ணு பகவானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, குரு பகவான் துலாம் ராசிக்கு பொற்காலத்தை தொடங்கி வச்சுட்டாருங்க. சுக்கிரன் மற்றும் குருவோட அருளால் உங்களுடைய வாழ்க்கையே ஒளிமயமாக ஆக போகுதுங்க. உழைப்புக்கும் உங்கள் நல்ல மனசுக்கும் வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வியாபாரிகளுக்கு இப்போ ஏற்படக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளே பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திளைக்க செய்ய போறீங்க. அனுபவசாலிகளை பணியில் அமர்த்த போறீங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டால் பதவி உயர்வு தேடி வரப்போகுது. சக ஊழியர்கள் நட்பு பாராட்ட போகிறாங்க. மேலதிகாரிகள் உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் தரப்போகிறாங்க. யாரை பற்றியும் தலைமை இடத்துல புகார் கூறி கொண்டிருக்க வேண்டாங்க. உங்கள் வேலையை மட்டும் பொறுமையாக பண்ணிட்டு இருந்தால் போதும். கணினி துறையினருக்கு அயல்நாட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சிலருக்கு புது சலுகைகள் கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அரசு சார்பில் விருதுகள் எல்லாமே கிடைக்க போகுது. இந்த குரு பயிற்சி எல்லா வகையிலையுமே வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு அள்ளி தரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடையிறதுக்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எல்லா ஆசைகளுமே நிறைவேற போகுதுங்க. அப்படியே ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் பெற்று வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனோட ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனும் தினமுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாதுங்க. எந்த ஒரு மனுஷனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்களும் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துருங்க. உலகெங்கும் உள்ள தூய உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களை வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவு தான் நம்மளை தூக்கி துவைச்சு தொங்க விட்டாலுமே நீதி, நேர்மை, நியாயம் இதை மட்டும் நம்ம தூக்கிக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்போவுமே சமநிலையாக இருக்கிறத விரும்பக்கூடியவங்க. மனசுக்குள்ள நிம்மதியும் உறவுகளில் சமாதானமும் வாழ்க்கையில் அழகும், இதுதாங்க உங்களோட வாழ்க்கையோட அடிப்படை. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த சமநிலையே உடஞ்சி போச்சு இல்லையா? மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரலாம், ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனால் பல வருஷமாகவே நிறைய துன்பத்திற்கு ஆளாகி இருக்கீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நீங்கள் நிறைய கஷ்டங்களை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பொருத்தமாகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆமான்னு சொல்லுங்கள். உலகத்தில் எல்லாரும் தாங்க கஷ்டப்படுறாங்க. சும்மா நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள். இந்த ஜோசியக்கார மாதிரி பேசுகிற நீ பேசிடலாங்க. கட்டத்தை போட்டு ஓகேங்களா, 2 குடியவர் 3 குரியவர் நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அதற்கான பலன் உங்களுக்கு என்ன என்ன வேணும், உங்களுடைய கஷ்டங்கள் தீருமா தீராதா, இதுதானே வேணும். கட்டங்களை தாண்டி இப்போ எந்த கிரகங்கள் எங்கெங்கே போகிறாங்க, எந்த கிரகங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இதுதான் உங்களுக்கு தேவை, சரிங்களா? இது புரியாமல் பெருசாக வந்துட்டு நான் அப்படி இப்படின்லாம் டைரெக்டாக போய் ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கணிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சொல்லக்கூடியது துலாம் ராசி, துலாம் லக்னம், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பொதுவான பலன்கள் நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் உண்மை இருக்கும் அப்படின்னு நம்புனா பதிவை பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நிறைவை கொடுத்து தாங்க முடியும். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய துன்பங்கள்லையும் பங்கெடுக்கக்கூடியவங்க இல்லையா? ஸோ ஒரு துன்பங்களை விளக்கிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, விவரம் தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க. ஆனால் அதற்கான துளி அளவும் ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களாக சமாளிச்சுட்டு இருக்கீங்க. கடவுள்கிட்ட போய் கோரிக்கை வச்சுட்டு அன்றாட பொழப்பு ஓடுதுங்க. 10 பைசா சேமிக்க முடியாத ராசி யாருன்னு கேட்டால் அது நம்ம துலாம் ராசி தாங்க. ஆனால் வருமானம் இருக்குது, தண்ணி மாதிரி செலவாயிருது. அதாவது தண்ணி மாதிரி வருது, தண்ணி மாதிரி எங்கே போகுதுன்னே தெரியல. வீண் செலவு, விரைய செலவு, சொந்த பந்தத்துக்கு தூக்கி கொடுக்கக்கூடியதில் துலாம் ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு துலாம் ராசி சொந்தக்காரங்க. தன்னோட உடன்பிறப்புகள், தன்னுடைய அப்பா அம்மா யார் என்ன வேணும்னா பண்ணிட்டு போகட்டுங்க. பாசத்துக்காக ஏங்கி அவங்க தப்பாகவே இருக்கட்டுங்க. அந்த தப்பையும் மீறி அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ராசி அப்படின்னா அது துலாம் ராசி தாங்க சொல்லும். ஸோ இப்படி அன்புக்கு அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு நான் சொல்லணும் இல்லையா? துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுது. என்னம்மா செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கே யாருமே இல்லை, என்னம்மா நல்லது எங்களுக்கு நடக்க போகுது, எங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? நல்லது செய்யக்கூடிய ராசினா இப்போ அன்புக்கும் அடிமையான துலாம் ராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக கஷ்டப்படுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதற்கான தீர்வு என்னன்னு நான் சொல்லணும் இல்லையா? ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்ல போகுதுங்க. என்ன செய்தியை சொல்லுது? எங்களுக்கு நல்லது சொல்கிறக்கே யாரும் இல்லை, அப்போ இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு என்ன சொல்ல போகுது சொல்கிறேங்க. 200 வருஷத்திற்கு பிறகு நவ கிரகங்களுடைய தலைவன் சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு அரிய கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்கி இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களை புதுசாக பிறந்த மாதிரி மாற்ற போகிறாங்க. புதுசாக பிறவி எடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளே சொல்லுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்போ இந்த பிறவியே வேணாம்ப்பா, செத்து பொழைச்சி திரும்ப பிறந்து வந்தாவது என் வாழ்க்கை சரியாகுதாப்பா, அப்படி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட திரும்பவும் பிறந்து வந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற உங்களோட எதிர்பார்ப்பிற்கு தகுந்தது போல் புதிய பிறவி எடுத்தது போல இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுதுங்க. ஒளியும் நம்பிக்கையும் வளர்ச்சியும் இது மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய காலம் இதுதாங்க. சொல்லப்போனால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சூரியன் 7வது பாவத்திலும் குரு 11வது பாவத்திலும் இருக்கும்போது, 7வது பாவம்னா என்னங்க? உறவு, திருமணம், கூட்டாண்மை, ஒத்துழைப்பு. 11வது பாவம்னா என்ன? வருமானம், விருப்பங்கள், சமூக வட்டம், புகழ். இப்போ சூரியனினுடைய ஒளி அப்படிங்கிறது உங்களுடைய உறவுகளை சுத்தம் செய்யுதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய முயற்சிகளை பலனாக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செஞ்ச உழைப்பு அதற்கான பலன் இப்போ தவறாமல் உங்களுக்கு வரப்போகுது. இது நாள் வரைக்கும் முட்டி மோதி இருப்போம், உழைச்சிருப்போம், அலைஞ்சிருப்போம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், அதற்கான பலன் ஜீரோ தான். ஆனால் இப்போ ஹீரோ. சிறிதளவு உழைப்பிற்கே பெரும்பாலான பலன்களை நீங்கள் அனுபவிச்சா, ஒரு மடங்கு உழைச்சா 3 மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? உங்கள் பெயர் மறுபடியும் ஒளிரப்போகுது. இது நாள் வரைக்கும் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்திருப்பீங்க இல்லையா? கடுமையாக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய திறமைகளை மற்றவங்க பயன்படுத்தி அவங்க நல்ல பிரகாசமாக இருந்திருப்பாங்க. பேரோட புகழோட உங்களுடைய வெளிச்சம் வெளியே வரப்போகுதுங்க. சத்தம் வெளியே கேட்க போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி துலாம் ராசிக்காரர்களினுடைய தொழில் உத்தியோகம் எப்படி இருக்குது? அத்தனையா தொழிலில் இருங்க, அரசாங்க துறையில் இருங்க, என்ன தொழில் வேணால் பண்ணுங்க. இங்கே தொழில் பண்ணுங்க, இல்லை வெளிநாட்டில் தொழில் பண்ணுங்க, என்ன வேணால் நடக்கட்டுங்க. ஸோ துலாம் ராசிக்கு வருமானம் தரக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, இந்த யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தொழில் வெற்றி யோகம்ங்க. உத்தியோகத்தில் இருக்கியா, மேலாளரினுடைய ஆதரவு, ஒரு மேலதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆதரவு இருக்குது, புதிய பொறுப்புகள் கொடுப்பாங்க, சம்பள உயர்வு இருக்குது, எல்லாமே சாத்தியங்க. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் தடம் பட்டாச்சோ, இது நாள் வரைக்கும் இதெல்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்களோ, அது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நான் பொது பலன்னு சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? இப்போ துலாம் ராசியில் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எந்த துறையில் சார்ந்தவங்களாக வேணால் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த யோகம் எப்படி பலிக்கும் அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தது போல், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தது போல், உங்களுடைய சிறப்புக்கு தகுந்தது போல், அதாவது உங்களுடைய வாழ்க்கை சூழல் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணுமோ அது போல், சரிங்களா? பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருக்காங்க, அவங்களுக்கு பல கோடி கடன் இருக்குது அப்படின்னா பல கோடி கடனை அடைக்கிறதுக்கு தகுந்தது போல் வியாபாரம் இருக்கணும், பல கோடி வருமானம் வரணும். இப்போ கூலி வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கிடைச்சாலே போதும். அதே மாதிரி சரிங்களா, கீழ்மட்டத்தில் இருக்க மேல் மட்டத்துலேயும் சரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். நீங்கள் கேட்குறது அந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுங்க.
சூரிய பகவானினுடைய அருளாலையும் ஞானம் தரக்கூடிய குருவோட அருளாலையும் தொழிலில் நீங்கள் மாற்றம் நினச்சிருந்தா இது சரியான நேரம்ங்க. நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் திறமைகள் பெரிய அளவில் வெளிப்பட போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தனி அடையாளம் உருவாகுதுங்க. வீட்டிலையும் சரி அலுவலகத்திலையும் சரி மதிப்பு உயருது. விவசாயிகளுக்கு மழை, நிலம், விளைச்சல் எல்லாமே ஆதரவாக மாறப்போகுதுங்க. இதோட துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் கடந்த சில வருஷமாக பண விஷயத்தில் நிறைய சுமையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போது அந்த சுமை எல்லாமே குறைய போகுதுங்க. குரு 11ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பழைய கடன்கள் அடையும், புதிய வருமானம் தொடங்கும். வியாபாரிகளுக்கு இது பெரிய விற்பனை லாபம் தரக்கூடிய நேரம். ஆனால் நீங்கள் நினப்பில் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. சூரியன் சேர்க்கக்கூடிய ஒளி அப்படிங்கிறது கட்டுப்பாடு இல்லாத ஆசையை தூண்டும். அதனால் செலவு மற்றும் எச்சரிக்கை அவசியங்க. நம்ம கையில் தான் பணம் இருக்கே, செலவு தான் பண்ணி பார்ப்போம், அது தப்புங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கையில் 10 பைசா சேர்த்து வைக்க மாட்டான். தனக்குன்னு இது நாள் வரைக்கும் எவ்வளவு வந்துச்சுப்பா, எனக்காக இவளை எடுத்து